ஒரு பெரிய மரத்தில் ஒரு மயிலும் ஒரு காகமும் வாழ்ந்தன. மயில் தினமும் அழகாக தனது வண்ண இறகுகளை விரித்து நடனமாடும். அதை பார்த்து எல்லோரும் பாராட்டுவார்கள். அதை காகம் பார்த்து மனதில் நினைத்தது, எனக்கு கருப்பு நிறமே, யாரும் என்னை பாராட்டவில்லை. நான் மிகவும் அதிர்ஷ்டமில்லாதவன். ஒரு நாள் கிராமத்தில் திருமணம் நடந்தது. அங்கே மக்கள் மயிலை அழைத்து போனார்கள். ஆனால் மயில் பெருமையாக, நான் வானம் போல பெரிதாக ஆடுவேன், நான் பாடவே முடியாது என்று சொன்னது. அதற்கு பிறகு காகம் அங்கே பறந்து சென்று தனது சத்தமான குரலில் கூவியது. அந்த சத்தம் கேட்டு மக்கள் சிரித்தார்கள். ஆனால் சிலர் சொன்னார்கள், காகம் எங்களை எச்சரிக்கிறது. சத்தமில்லாமல் நாங்கள் கவனமாக இருப்பதில்லை. அப்பொழுது காகமும் புரிந்தது, என்னுடைய குரலும் பயனுள்ளதாகத்தான் இருக்கிறது. மயிலும் காகமும் நண்பர்களாகி விட்டன. அவர்கள் இருவரும் தங்களுக்கான சிறப்பை உணர்ந்து மகிழ்ச்சியாக வாழ்ந்தனர். ஒவ்வொருவருக்கும் தனித்தனி பயன் உண்டு. மற்றவரை ஒப்பிடாமல் நம்முடைய சிறப்பை உணர வேண்டும்.